Vadachennai நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஆர்கே நகரில் இரு வேறு இடங்களில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை. இதில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசாமி கலந்து கொண்டார். ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட மீனாம்பாள் நகரை தொகுதியில் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக ஏற்று ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் பல்நோக்கு கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை மற்றும் கொருக்குப்பேட்டை அம்பேத்கர் நகரில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பழைய கட்டிடத்தை புதுப்பித்து அங்கன்வாடி மைய கட்டிடம் மற்றும் உடற்பயிற்சி கட்டிடத்துடன் கூடிய விளையாட்டுத் திடல் பூமி பூஜை நடைபெற்றது. வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசாமி, சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் மற்றும் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக கட்சி சார்ந்தவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.